அ வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
அ இப்போ எனக்கு ஒரு கொஸ்டின் என்னன்னா, ஆ இப்ப நாம வந்து இப்போ ஒரு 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 இது வேண்டும் வேணும்னு சொல்லி நம்ம ஒண்ணு இமேஜினேஷனோ ஏதோ ஒண்ணு பண்ணி நம்ம ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து ஐயோ! இது ரொம்ப ஒரு மாரி <tsk> நடக்காம இருக்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம பயப்படுறோம் இல்லைங்களா? சம்டைம்ஸ் வந்து பயப்படுறது இல்ல. சம்டைம்ஸ் வந்து பயப்படுறோம். ஆ அது எப்பவுமே வந்து நம்ம <tsk> பயப்படாம இருக்க முடியாதுல்ல.
ஆம்.
அது வர்றதுனால பிரச்சனைங்களா? அது இது இயல்பானதா என்னன்னு கேட்கிறேங்க.
அதாவது பயமும், சந்தேகமும் இயல்புதான்.
ஆ.
அது சொல்லப்போனா நடக்கிற வரைக்குமே கூட நமக்கு அது லேசா இருந்துட்டே தான் இருக்கும். இது வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் குடுக்கக்கூடாது. அந்த பயம் வரக்கூடாது.
சரிங்க.
அந்த சந்தேகமே வரக்கூடாது. நம்ம ஹண்ட்ரட் பெர்சன்ட் கரெக்ட்டா இருக்கணும்னு நெனைக்கிறதே சிக்கல் தான்.
ஆனா வரும்போது சரி பரவால்ல.
ஏன்னா, அந்த பயம் வந்து ஆ அந்த பயம் இப்ப வருது அப்படின்னா, மிஞ்சி போனா உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் நிக்கும் அது.
அ.
அத விட்டுட்டீங்கன்னா, அது ரெண்டு நிமிஷத்துல போயிடும்.
ஆமாங்க. சரிங்க.
ஆனா, அந்த பயத்த பார்த்து ஐயோ! என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நாமளா இன்வால்வ் ஆயி அத டெவலப் பண்ணி, இல்ல அதை
சரி ஏதோ ஒண்ணு நடக்கட்டு அப்படின்னு சொல்லி போய்க்கலாங்களா?
போய்க்கலாம். நல்லது தான் நடக்கப் போகுதுன்னு நாம சிந்திக்கிறோம்னா, இது நமக்கு பெருசா தெரியாது.
சரி.
நமக்கு என்ன எப்போ இந்த பயமும், சந்தேகமும் அதிகமா இருக்கும்னா, நம்ம விளைவு மேல நம்ம ரொம்ப அடிக்டடா, அட்டாச்டா இருக்கும்போது தான் இது எல்லாமே.
ம்.
மாறி நடந்துறக்கூடாது.
ஆனாலும் நான் கேட்கிறேன் இப்ப எது நடந்தாலும் ஏத்துக்கிற மனப்பக்குவத்த குடுங்கன்னு சொல்லி கேட்கறோம். கேட்டாலும் அது ச- <tsk> அந்த மனப்பக்குவம் வர்றக்கு லேட் ஆகுது. <chuckles>
நிச்சயமா. ஏன்னா அது ரொம்ப பெருசு. இருக்கிறதுலயே இப்ப நீங்க கேட்கிறீங்க இல்லையா? அது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாங்க.
அது உங்களுக்கு அந்த மனப்பக்குவத்த சூழல்கள் மூலமா தான் தரும்.
ஆ.
டைரக்ட்டா குடுக்காது.
ச- சரிங்க.
அப்ப நீங்க சூழல்கள வச்சு அத நீங்க பயிற்சி எடுத்துக்
சூழல்களால பாதிக்கப்படும் போதா? இல்ல
சூழல்கள் நடக்கும்போது, இப்போ இது நடந்தது.
சரி.
எனக்கு இது பாதிப்பு ஏற்பட்டுச்சு.
ஆ.
என்ன மாதிரி பாதிப்பு? இப்ப நான் இதுல ஏன் பாதிக்கப்பட்டேன்?
ஆ.
அப்ப நான் இதுல கொஞ்சம் அட்டாச் ஆயிருக்கேன்.
ஆ.
இப்ப எது வந்தாலும் ஏத்துக்க முடியும்னா, ஆ அப்ப நான் என்ன பண்ணியிருக்கணும்?
ஆமா. நம்மளுக்கே தெரியுதுங்க. அட்டாச் ஆகாம இருக்கணும்.
ஆ அப்போ இது வந்து என் தேவைக்காக, என்னுடைய குடும்பத்துக்காக, எ- இது வந்து அவசியமான ஒண்ணுங்கும்போது, அதுக்கு என்ன செய்யணுமோ அத மட்டும் செஞ்சுட்டு, மிச்சத்த இயற்கை பார்த்துக்குங்கும்போது நமக்கு அந்த விஷயங்கள் ரொம்ப சுலபம்.
சரிங்க. ஆ. சரி நீங்க பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா அதுலருந்து கொஞ்சம் வர்றக்கு சிரமமா இருக்குது.
நிச்சயமா. இல்ல, இல்ல. அது நம்ம அதெல்லாம் பழகல இல்லையா?
ஆ.
வேணும்னா வேணும்னு அடம் பிடிக்கணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ, அதே மாதிரி இயற்கையோட இணஞ்சு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம பயணிக்கும்போது, இந்த அ முழுமையான அர்ப்பணிப்பு, இந்த சரணடைதல்ங்கிறது வந்து டோட்டலா அப்படியே அதே உறுதி இருக்கணும்.
சரிங்க. சரிங்க.
அது நடக்கணுங்கிற நம்பிக்கையும் இருக்கணும்.
சரி.
பட் அத பத்தி நம்ம சிந்திக்கக் கூடாது.
ஆ.
இது ரொம்ப நுணுக்கமானது.
ஆ.
சோ இத நீங்க திரும்ப திரும்ப சூழல்ல அனுபவிச்சு, அனுபவிச்சு தான் தெளிவடைய முடியும். அதனால அது பரவாயில்ல.
சரி. சரிங்க.
நல்லது.
அப்புறம் இன்னொன்னு வந்து சொன்னாங்க. இந்த சாப்பிடுற விஷயம் வந்து இந்த முப்பத்தி ரெண்டு டைம் வந்து நீங்க நல்லா இது பண்ணி சாப்பிட்டா, அந்த செல்களுக்கு வந்து அ நம்ம உ நல்லது செய்யறம்போது இயற்கையினால தடுத்து நிறுத்தவே முடியாது.
ம்.
ஒவ்வொரு செல்களுக்கும் நீங்க வந்து அ உ விழிப்புணர்வோட சாப்பிடும்போது அது சும்மா நம்ம சாப்பிடுறோம் இல்லைங்களா? அதுக்கா விழிப்புணர்வோட தானே சாப்பிடுவோம். ஆ அந்த மென்னு சாப்பிடும்போது அந்த இயற்கையினால தடுத்து நிறுத்த முடியாது அப்படிங்கிறாங்க.
ம்.
அது உண்மையா தான் இருக்கும் இல்லைங்களா?
அதாவது நீங்க எதுல எப்படி இருக்கீங்களோ, அது அது மட்டும் தான். ஓ! எல்லா உறவுகளையும் நீங்க நல்லபடியா நடத்துறீங்க. ஆனா உங்க பொருளாதாரம் எப்படி இருக்கு?
ஆ.
அப்ப ஏன் அது நமக்கு சரியாகல? நம்மள சுத்தி இருக்கிற எல்லா மனிதர்களையும் மதிக்கிறோம். எல்லா உயிர்களையும் மதிக்கிறோம்.
ஆமா.
அத அன்பா தான் நடத்துறோம்.
ஆமா.
அப்புறம் ஏன் நமக்கு சில விஷயங்கள் சரியா நடக்கல?
ஆமா. அதுதான் தெரியல.
ஆ இங்க நீங்க எத எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? எப்படி பார்க்கிறீங்க? எப்படி நடக்கிறீங்கன்றது ஒவ்வொரு விஷயத்திலயும் மாறுபடும். ஒண்ண மாத்துனா எல்லாம் மாறுங்கிறது எங்க நடக்கும்னா, உங்கள நீங்க முழுமையா மாத்திக்கணும்.
சரிங்க. ஆ. சரிங்க.
உங்க அடிப்படையில நீங்க மாறும்போது தான் அது நடக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்த நம்ம மாத்துறதுனா, இப்போ உடல் சார்ந்த விஷயங்களுக்கு அவங்க சொன்னது சரி.
ஆ சரி. ஆ.
நிச்சயமா உங்க உடல் வந்து நல்ல பூரணமான ஒரு ஆரோக்கியத்துக்கு முன்னேறிடும். பூரண நலம் எப்பவும் இருக்கும்.
ஓ!
அதுல மாற்று கருத்து இல்ல.
சரி, சரிங்க.
அதனால நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் கொஞ்சம் பலமாச்சுன்னா, அது நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். ஆனா, லிமிட்டிங் பிலீஃப்ஸ அது உடைக்காது.
சரி, சரிங்க. ஆ. ஆ சரி, சரிங்க.
சோ அப்ப அதுல நம்ம கொஞ்சம் ஒர்க் பண்ணி தான் ஆகணும்.
ஆ சரி, சரிங்க. நம்ம மொத்தத்துல வந்து எதுலயும் அட்டாச் ஆகாம இருந்தாலே நமக்கு மேக்ஸிமம் வந்து நார்மலா இருந்துக்கலாம் இல்லைங்களா?
நல்லது. நி நிச்சயம்.
சரிங்க குரு.
அதுக்காக தான் நம்ம காட்சிப்படுத்தி பார்க்கிறதே. அந்த அட்டாச்மெண்ட்ட உடைக்கிறதுக்காக. ஏன்னா அது ஒண்ணு அனுபவிச்சிருச்சு அப்படின்னா, அது மேல இருக்கிற அந்த ஏக்கம் வந்து குறைஞ்சிரும்.
ஆ சரிங்க.
நல்லது.
சரி நல்லது.
அகங்காரம்னா என்ன? எனக்கு அது சரியா புரியல.
அகங்காரம்னா, நான்கிற தன்மை தான் அகங்காரம்.
அது எப்படி நான் பிரிச்சு பார்க்கறது? எனக்கு ஒண்ணு தேவைன்னா அது அகங்காரமா ஆயிருமா?
இப்ப நீங்க பேசுறதும் அகங்காரம் தன்மை தான். நீங்க கேள்வி கேட்கறது அகங்கார தன்மை தான். அகங்காரத்தையும், தலக்கணத்தையும் குழப்பிக்க வேண்டாம். அகங்காரத்தையும், திமிரையும் குழப்பிக்க வேண்டாம். அது வேற. அது எக்ஸ்ட்ரீம். அத பத்தியே நம்ம பேசல. அகங்காரம்ங்கிறது அடையாளப்படுத்துகிறது. நமக்கு நான்கிற விஷயத்துல. இப்போ ஒரு உடல் எடுத்திருக்கிறோம். ஆண்கிற உடல் எடுத்திருக்கிறோம்னா, ஆண்கிற அடையாளம் நமக்கு இருக்கு. பெண் உடல் எடுத்தா பெண்ணுங்கிற அடையாளம் இருக்கும். அப்பாங்கிற அடையாளம், அம்மாங்கிற அடையாளம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் சுத்தி தான் நம்ம வாழ்க்கை நடக்கும்.
இப்ப இது எல்லாத்துலயுமே இப்ப நீங்க ஒரு விஷயத்துல திறமையானவரா இருந்தீங்கன்னா அதுல ஒரு நான்கிற ஒரு அகங்காரம் இருக்கும். என்னால இதை செய்ய முடியும், இதை செய்ய முடியாது. ஆனா அகங்காரம் இல்லாம செயல் செய்ய முடியாது. சோ அகங்காரம் தேவை, அது ஒரு கருவி. ஆனா செயலுங்கிறது இல்லாதப்போ, அதாவது அகங்காரத்தோட தேவை இல்லாதப்போ, அதனால பாதிக்கப்படாம நம்ம இருக்கவும் கத்துக்கணும். அப்பதான் அந்த நிம்மதியான லைஃப்ங்கிறது கிடைக்கும்.
நான் வந்து கிரிமிட்டோரியத்துல வேலை செய்றேங்க ஐயா. நான் வந்து இறந்தவங்கள புதைக்கிறது, எரிக்கிறது அந்த வேல தான் செய்றேன்.
ம்.
நான் இன்னி வரைக்கும் செத்தவங்க தான் எனக்கு சோறு போடுறாங்கன்ற ஒரு எண்ணத்துல தான் வாழ்றேன். அதுல ஏதாவது அகங்காரம் இருக்குதா?
ம். நீங்க குறிப்பிடுறது வந்து நீங்க ஈகோவை பத்தி பேசுறீங்க ஆக்சுவலா. நான் அதை பத்தியே சொல்லலை. நீங்க வந்து நன்றி உணர்வோடு தான் வாழ்றீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்ப நாம ஒரு செயலை செய்யும் போது, இப்போ இந்த விஷயத்துல நான் தான் பெஸ்ட்னு உங்களுக்கு ஒரு சில எண்ணங்கள் இருக்கு இருக்கு இல்லையா? அதே மாதிரி நாம சொன்னா சில விஷயங்களை நம்ம உறவுகள் கேட்கணும்னு இருக்கும், இருக்கு இல்லையா? அப்ப நாம சில விஷயங்களை நடத்தும் போது நாம எடுத்துக்கிற அந்த தன்மையானது நம்மளை தாண்டி நிறைய விஷயங்களை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணும். நம்ம செயல்படுறதுக்கு அவசியமான ஒண்ணு அந்த அகங்காரம். இது ரொம்ப நுணுக்கமானது. இதை நீங்க இன்னும் புரிஞ்சுக்கணும்னா இன்னும் ஆழமா நீங்க பயணிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இது வார்த்தைகள்ல விவரிக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இதுக்கு நீங்க அடையாளங்கள் புரிஞ்சிருக்கணும். இன்னும் ஆழமா உங்களுக்குள்ள பயணிக்க தொடங்கியிருக்கணும். தியானம் செய்வீங்களா?
நன்றி. <coughs> தியானம் செய்றேங்க. நன்றிங்க. நீங்க சொ எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. ஆனா இன்னும் ஆமா ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள ஆளுக்குள்ள அறிவு எனக்கு இல்ல. அதுதான் உண்ம.
இல்ல, வயசை வச்சு நீங்க தயவு செய்து அப்படி சொல்ல வேண்டாம். ஏன்னா இந்த நிகழ்வுங்கிறது, இந்த அனுபவங்கிறது வந்து எந்த செகண்ட் வேணாலும் நடக்கலாம், ரொம்ப அழகா நடக்கலாம். அதனால நம்மளோட வேலை என்னன்னா, நமக்கு இது தெரியல, அதுதான் முக்கியம். இப்ப எனக்கு அகங்காரம்னா என்னன்னு தெரியல அப்படின்னு நீங்க கொஞ்சம் ஒத்துக்கிட்டீங்க, ஏத்துக்கிட்டீங்கன்னா உண்மையிலே உங்களுக்குள்ள அந்த அகங்கார தன்மைனா என்னங்கிற புரிதலை இயற்கை கொடுத்துரும். நமக்கு தேவை அது மட்டும்தான். இங்க வயசுங்கிறது விஷயமே இல்லை. நன்றி.
நன்றிங்க ஐயா.
நன்றி. மனதில் சிந்தனை கற்பனை செஞ்சா மட்டும் வெற்றி கிட்டுமா? செயல் செய் செய்யாம கிடைக்கும்னு மைண்டில் கேள்வி வருது.
<coughs>
நாம மனசுல உருவாக்குற எல்லாமே நம்ம மனசை தயார் பண்றதுக்காக மட்டும்தான். நீங்க செயலே செய்யக்கூடாதுங்கிறது இங்க அதுக்கான அர்த்தம் கிடையாது. செயல் இல்லாம விளைவில்லை. ஆனா முதல் செயலே உங்க மனசை உருவாக்குறது தான். உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு வேணுங்கிறத உருவாக்குறது தான் முதல் சிறந்த செயல்.
அதுக்கப்புறம் தான் நீங்க வெளி செயல்களை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். அது நிறைய நேரங்கள்ல நமக்கு ஒரு சின்ன திட்டம் இருக்கும், இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படின்னு. அதை நீங்க தொடர்ந்து செய்யலாம், தவறில்லை. தினசரி வேலைகளை நாம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனா நமக்கு ஒரு விஷயம் தெரியாதப்போ, எப்படி போகிறதுன்னு தெரியாதப்போ, எதை செய்யறதுன்னு தெரியாதப்போ காத்திருக்கிறது தவிர நமக்கு வேற ஒண்ணும் நடக்காது. அதனால இப்போ நாம மனசுல செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் அப்படி நமக்கு தெரியாத விஷயங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு இயற்கையை உந்தக்கூடியதா இருக்கும். அதனால இதுவும் முக்கியம், அதுவும் முக்கியம். ஆனா இதுதான் முதல் முக்கியம். இதை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா நீங்க எப்படி செயல்படணுங்கிறது உங்களை அறியாம உங்களை வழிநடத்தும். அதனால செயல் இல்லாம நீங்க எதுவுமே செய்யலைன்னு நீங்க நினைக்க வேண்டாம். இன்னும் சொல்ல போனா நீங்க வெளியில இருக்கக்கூடிய ஒரு செயல்களை செய்யறது ரொம்ப சுலபம். நீங்க ஒருத்தரை போய் பார்க்கணும், ஒருத்தர்கிட்ட போய் உங்களுக்கான வாய்ப்பை கேட்கணும் அப்படின்னா நீங்க அழகா போய் அந்த விஷயத்த செஞ்சிருவீங்க. ஆனா மனசுக்குள்ள ஒண்ணு செய்யறது அவ்வளவு சாதாரணமானது கிடையாது. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆகச்சிறந்த செயல், ரொம்ப சிரமமான செயலும் கூட. அதை நீங்க சரியா செஞ்சிட்டீங்கன்னா வெளி செயல்கள் ரொம்ப சுலபமா நடக்கும். நல்லது.